ஒருவர் ஒரு பிரயாணியாக இருக்கிறார், அவருக்கு நேரம் இருக்கிறது. ஊரில் இருக்கின்ற போது 4 ரக்காத்து தொழலாம். அதற்காக அவர் பிரயாணத்திலே இருக்கிறார், நேரம் இருக்கிறது, ரூமிலே தான் படுக்கிறார், உறங்குகிறார். 2 நாள் பிரயாணம் அல்லது 4 நாள் பிரயாணம் அல்லது 10 நாள் பிரயாணம் வைத்துக் கொள்வோம். அவர் அந்த பிரயாணத்திலே தாராளமாக அவருக்கு நேரம் இருக்கிறது. ஒரு 1 அவர் வேலைக்கு போவார், பின்னர் வந்துடுவார். ஒரு பிரயாணி இப்படியான ஒரு கட்டம், தான் போன வேலைக்கு செலவழிக்கிற ஒரு மணித்தியாலம். இப்போது எனக்கு நேரம் இருக்கிறது என்று 4 ரக்காத்து தொழுவதை அல்லாஹ் விரும்புகிறானா? இல்லை, அவர் 2 ரக்காத் தொழுவதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். அதனால் தான் ரசூலுல்லாஹ் பிரயாணியாக இருந்த காலமெல்லாம் 2 ரக்காத்து தான் தொழுதார்கள். 4 ரக்காத்தை இரண்டாகத்தான் தொழுவார்கள். 3 ரக்காத்து மூணாக தொழப்படும். நேரம் இருக்கிறது என்பதற்காக பிரயாணி சுன்னத்து தொழுவது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு பிரயாணத்திலேயும் லோஹருக்கு முந்தி பிந்திய சுன்னத்து தொழவில்லை. அவர் தொழுததெல்லாம் சுபஹுடைய முன் சுன்னத்தும் இரவு நேர தொழுகையும், அதை மட்டும் பிரயாணியாக இருந்து தொழுதார்கள். இது ஒரு சலுகை. அந்த சலுகையை நாங்கள் புரிந்து இதை அல்லாஹ் விரும்புகிறான் என்று செயற்பட வேண்டும். அதுதான் இந்த இஸ்லாத்தின் அழகு. எங்களை நாங்கள் வருத்திக் கொள்வது அல்ல.